வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது செங்கோட்டையன் விதித்த 10 நாள் கெடு இன்னையோட முடியுது. இன்னைக்கு தான் வந்து அறிஞர் அண்ணா பிறந்த நாள். 5ஆம் தேதி வெளியே வந்து தன் மனதை திறந்தார் செங்கோட்டையன். 10 நாள் கெடுங்க, 15/9ஓட முடியுது. எந்த ஒரு தகவலும் இல்லை. எடப்பாடியிடமிருந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. மாறாக செங்கோட்டையன் இடையில வந்து ஹரித்வார் போகிறேன், ராமர் கோயில் போகிறேன்னு போட்டு எல்லாத்தையும் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் எல்லாத்தையும் சந்திச்சு வந்துட்டார். சந்திச்சுட்டு வந்தார்னா இங்கே உள்ள நிலைமையை எடுத்து சொல்லி என்ன அப்படின்னு இவங்க கூப்பிட்டாங்களா இல்லை அவராக போனாரா கேட்டால், இல்லைங்க நான் ஹரித்வார் ராமர் கோயிலுக்காக போயிட்டு இருந்தேன், இடையில டெல்லி போகும்போது திடீர்னு ஒரு ஃபோனு, அமித்ஷாவை சந்திப்பதற்காக எனக்கு கால் சீட் கிடச்சிருச்சு. கால் சீட்னா முதல்ல சொல்லி வச்சுருந்தா தானே. எடுத்த உடனே அமித்ஷா வந்து எப்பா நீ வா, விமானத்தில் பறந்துட்டு இருக்கிற கீழே இறங்கி வான்னு கூப்பிட முடியுமா? அதெல்லாம் முடியாது. எல்லாம் திட்டமிட்ட ஒரு செயல், இடையில் அரசியல், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை நம்ம பொய்யெல்லாம் சொல்லவே முடியாது. ஹரித்துவாருக்கு போகிறேன், ராமர் கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறவர் கீழே இறங்கி அமித்ஷா பார்த்துட்டு அப்படியே திருப்பி போயிட்டு வரலாமே. ராமர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அங்கே போய் பூஜை பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியே அடுத்த ஃப்ளைட்லேயே வந்து திரும்பிட்டார், கோயம்புத்தூர் திரும்பிட்டார். அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுக்கிடையில் மீண்டும் சீதாராமன், நிர்மலா சீதாராமன் சென்னை வந்த வகையில் அதையும் போய் பார்த்துட்டார். இந்த மாதிரி வந்து அடிக்கடி சந்திப்பு பாஜக தலைவர்களுடன். காரணம் அதிமுக நிலைமை, மற்றபடி தான் வெளியேறியதன் காரணம் அல்லது பாஜக வெளியேற்றிய திட்டம் தீட்டி கொடுத்ததா, வெளியேறு மற்ற என்னங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற திட்டம். இதுக்கிடையில வந்து ttv சொல்லிட்டார், முதலமைச்சர் வேட்பாளர் ஆமாம் எடப்பாடியாக இருந்தால் நான் கூட்டணியை விட்டு விலகி விட்டேன் அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சு. டிசம்பர் 6ஆம் தேதி அறிவிப்பதாக சொன்னார், இப்போவே அறிவிச்சிட்டார். அவருடைய ஒரு நிலைப்பாடு, எடப்பாடி வந்து முதலமைச்சராக வேட்பாளராக இருக்கக்கூடாது, ஏன்னா நாங்கள் அவரை எதிர்த்து தான் கட்சியை ஆரம்பித்தோம், அப்படிங்கிறப்ப நாங்கள் எப்படி முடியும்? இப்போ ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சூழல் வரக்கூடிய சமயத்தில் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சூழல் ttv இது தினகரன், செங்கோட்டையன், ஓபிஎஸ், எடப்பாடி எல்லாம் ஒருங்கிணைச்சிடப்பா, எல்லாரும் ஒன்றா வந்துடலாம்ப்பா அப்படின்னு முடிங்க ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து பாஜக அமித்ஷா ஒரு பேச்சு கேட்டு அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஒன்றா வந்துடலாம்னு முடிவு பண்ணாங்க வைங்களேன். ttv தினகரன் என்ன பண்ண போகிறார்? அப்போது அவர் குடைச்சல் கொடுப்பார், எப்பா நாங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி கூடாதுன்னா உங்களோடு சேர்ந்துக்கிறோம், இல்லாட்டி எங்களை தனித்து விட்டு விடுங்கள் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தான் இன்றைக்கி ttv வந்துட்டார். ஏன்னா ஆல்ரெடி அங்கே தவெக கூட்டணிக்கு ஒரு குக்கி விழுந்தாச்சு.
தவெக கூட்டணியில் சேருவது என்ன நிலைமை இருக்குது, தவெக கூட்டம் சேருவது என்ன இது இருக்குது, மற்றபடி வந்து விஜய் வந்து ஜெயலலிதா அம்மையாரை போல் பேசுகின்றார் அப்படிங்கிற மாதிரிலாம் பலவிதமான விஷயங்கள் வந்தாச்சு. அது சம்பந்தமாக கேட்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக டிடிவி அது அவரிடம் கேட்க வேண்டும் என்ன அப்படிங்கிற மாதிரியும் பேச்சுக்கள் வந்தாச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் டிடிவியை பொறுத்த வரைக்கும் தவெகவோடு ஒரு கூட்டணிங்கிற ஒரு சைடு கொக்கி விழுந்தாச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த நாலு பேருமே எடப்பாடி, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் நாலு பேருமே இணைந்தாலுமே கூட ஐந்தாவதாக ஒருவர் விலகக்கூடிய ஒரு சூழல் இது இருக்குது. நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. அப்போ ஒற்றுமையாக சேர்ந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. குறிப்பாக ttv தினகரன் விலகக்கூடிய சமயத்தில் அதை வச்சு உங்களுக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் பிரிகிறாங்க இல்லையா? இதுக்கடையில் நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார், அதாவது வந்து எடப்பாடி தான் எங்களுடைய தலைவர் அப்படின்ட்டார். எடப்பாடி தலைமையில் தான் நாங்கள் சந்திப்போம் தேர்தலை, அவர் என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட வகையில் சமாதானத்துக்கு போயாச்சு. ஓபிஎஸ்ல நான் பேசிட்டேன், ஃபோன் அடித்து பேசியாச்சு. அவரும் ஒரு சமாதானத்தின் வெளிப்பாடாக வந்துட்டார். மற்றபடி வந்து நேரில் நான் சந்திக்க வருகின்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டேன். மற்றபடி வந்து ஓபிஎஸ் ஓகே கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு சூழலும் போயாச்சு. அப்போ ஓபிஎஸ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஒருவேளை பாஜக கூட்டணி திரும்பவும் வரப்போகிறாரா ஓபிஎஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. என்றாலும் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் உள்ளே கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். என்கிட்ட அவர் தான் இன்னைக்கு எடப்பாடி ஏய் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிங்கன்னா அதிமுக ஒருங்கிணைச்சாச்சுப்பா. அமித்ஷா வந்து சொல்லிட்டார், மோடியும் சொல்லிட்டார், அதிமுக ஒருங்கிணைச்சார். சரி, 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்குது, முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற சமயத்தை எங்கே ஒரு பஞ்சாயத்து கட்டாயமாக வரும். ஒரு பஞ்சாயத்து, அதுக்கு அடுத்து பஞ்சாயத்து, அதுக்கு அடுத்து பஞ்சாயத்து. ஆமாம், அதன் அடிப்படையில் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் டிடிவி இணைக்கவே முடியாது. ஆமாம், அப்போ பொதுவான ஒரு ஆளை முதலமைச்சர் வேட்பாளராக போடுங்க. எடப்பாடியை போட்டால் நான் வரமாட்டேன்னு அவர் தனியாக பிச்சுக்கிறார். ஆமாம், இதன் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழல். செங்கோட்டையன் போயிட்டு வந்துட்டார் டெல்லிக்கு. நாளைக்கு வந்து எடப்பாடி போக போகிறார். இதையெல்லாம் மூட்டை கட்டிக்கிட்டு இப்படி ஒரு பிரச்சனையை சுமந்து கொண்டு எடப்பாடி டெல்லிக்கு போகிறார். கேட்டால் சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக வெற்றி அடைந்து விட்டார், அவரை வாழ்த்து சொல்வதற்காகவும் மற்றபடி அங்கே அதிமுக அலுவலகம் அதை பார்த்து வருவதற்காகவும் செல்லப் போகின்றேன் அப்படின்னு ஒரு சப்பை கட்டான ஒரு விஷயம் இருந்தாலும் அமித்ஷாவையும் சந்திப்பார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இப்போ செங்கோட்டையன் சொன்னார் பாருங்க, நான் ஹரித்வாருக்கு போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. அமித்ஷா சந்திச்சுட்டு வந்துட்டார். அது மாதிரி இவர் வந்து அதிமுக அலுவலகத்தை பார்ப்பதற்காகவும் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்வதற்காகவும் துணை ஜனாதிபதியான அவருக்கு வாழ்த்து சொல்வதற்கு நான் செல்கிறேன்னு சொல்லிவிட்டு அமித்ஷாவை மெயின் அமித்ஷாவை பார்க்கறதான். ஏன்னா இத்தனை பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து அதிமுக 1 கோடியும் அமமுகவை இணைக்க முடியாத அவர் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் இணைய மாட்டேன், முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒருங்கிணைந்த அதிமுக எவ்வாறு உருவாகும்? அப்போ இதை வச்சு எடப்பாடி மீண்டும் விலகக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கிறப்ப ஒருங்கிணைப்பு என்பது எவ்வாறு நடக்கும்? அமித்ஷா என்ன முடிவெடுக்க போகிறார், மற்றபடி மோடியின் நிலைப்பாடு என்ன, அதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காகவும் மற்றபடி அமித்ஷாவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அழைப்பின் பேரால் எடப்பாடி நாளைக்கு வந்து டெல்லி போகிறார். டெல்லி போய் வந்ததுக்கு பின்னால் தான் தெரியும் ttv வந்து தனித்து விடப்பட்டு விடுவாரா அல்லது ஒருங்கிணைக்க இணைந்தக்கூடிய ஒரு அதிமுக கட்டாயமாக உருவாகி விடுமா? செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஏன்னா ஆல்ரெடி 3 அமைச்சர் ரெடியாக இருக்கிறாங்க பிச்சுக்கிட்டு வர்றதுக்கு. இப்போ 5 உடஞ்சாச்சு, 6 7 8 அதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. செங்கோட்டையன் வழியிலே பல ஒரு 3 முன்னாள் அதிமுக மாஜி அமைச்சர் இருக்கிறாங்க. அவங்களும் வந்தால் சுத்தம் காலி. சரி, எல்லாருமே வந்துட்டாங்கன்னு வைங்களேன், ரைட்டு, ஓகேப்பா. ttv தினகரனை யார் வந்து ஒன்றிணைப்பது? அப்போ வந்து எடப்பாடி வந்து முதலமைச்சராக இருக்க இது வேட்பாளராக அறிவிக்கப்பட முடியாது. அப்போ அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. ஆமாம், அந்த சிக்கலை வச்சு எவ்வாறு முடிவெடுப்பது அப்படிங்கிறது நாளைக்கு எடப்பாடி டெல்லிக்கு போயிட்டு வந்தார்னா வரும் காலங்களில் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.